வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஹெல்த் கேம்ப் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநரான இருபத்தி எட்டு வயதுடைய மோகனராஜன் என்பவருக்கு ஏ பிளாஸ்டிக் அனிமியா என்ற அரிய வகை நோய் காரணமாக உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அல்லோஜெனிக் செல் மாற்று சிகிச்சைக்காக ஏடிஜி என்னும் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தடுப்பு மருந்தை செலுத்துவதற்கு நிதி உதவி இல்லாமல் கஷ்டப்படுகிற சூழ்நிலையில் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நிதி உதவி கோருகிறார். இவருக்கு இரண்டு சிறிய குழந்தைகள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கூடலூர் பகுதி பிரமுகர் விளக்கம் கூறி ஐடிஏ பப்ளிக் ட்ரஸ்டின் கியூஆர் கோடு ஆகியவற்றை பகிர்ந்து நிதி உதவி செய்ய வேண்டுகிறார்.
വേണ്ടി നിങ്ങൾ സഹായിച്ച് ഇവരെ ജീവന് നിലനിർത്താൻ നിങ്ങൾ കഴിയുന്ന ഓരോരുത്തരും കയ്യിലുള്ളതിട്ടിട്ട് സഹായിക്കണം, സഹകരിക്കണമെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് വാക്കുകൾ നിർത്തുന്നു. നന്ദി, നമസ്കാരം.
இங்குள்ள உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இவர் வந்து நம்ம டிரைவரு, ஆட்டோ, டாக்ஸி, லாரியெல்லாம் ஓட்டிட்டு இருந்தவர். இவருடைய சூழ்நிலை இப்போ வந்து போன் கே போனில் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இவருடைய மொத்த ஆப்ரேஷனோட செலவு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுது. ஒரு இன்ஜெக்ஷனோட விலை வந்துட்டு ஏழு லட்ச ரூபா ஆகுது. அதனால் கண்டிப்பாக தயவுசெய்து அனைத்து நல்ல உள்ளவங்க படைச்சவங்களுக்குமே இந்தியா டிரைவர் அசோசியேஷன் ஐடியா பப்ளிக் ட்ரஸ்ட்டில் வந்துட்டு உங்களால் முடிஞ்சு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னு சொன்னாக்கா அந்த உதவி மூலமாக இவருடைய ஆப்ரேஷனுக்கு மற்ற டிரைவருக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நாங்கள் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியிலிருந்து பேசுகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் உதவி செய்வீங்கிற நம்பிக்கையில் தான் இதை வேண்டி உங்கள்கிட்ட விரும்பி வேண்டி.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.